அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கல்யாண வீட்டு வத்த குழம்பு அதே சுவையில் எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க. ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கோங்க. அதே அளவு பூண்டையும் உரிச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை எடுத்து வச்சுருங்க. இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டி அடுப்பில் வச்சு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதும் இந்த சுண்டை வத்தலை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் இந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சு அதுலேயே குழம்பு மிளகாத்தூள், ஒரே ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சு அதையும் அதில் தூக்கி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த வறுத்து வச்சுருக்க சுண்டை வத்தலை அதில் போட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னே ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை அதில் போட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா கம கமன்னு வத்த குழம்பு ரெடி. தேங்காய் ஆப்ஷனல் தான், மற்றபடி இதே மாதிரி செய்யலாம்.
சுண்டை வத்தலை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா வத்தல்லையே கொஞ்சம் உப்பு இருக்கும்.